சேலம் அருகே 10 நாட்களாக உணவு, தண்ணீர் இன்றி வீட்டிற்குள் முடங்கி கிடந்த வயதான தம்பதி மீட்கப்பட்டனர். அம்மாபேட்டை வெங்கட்ராமன் தெருவில் வாடகை வீடு ஒன்றில் 80 வயதான ராமமூர்த்தியும் அவரது மனைவி உஷா ராணியும் வசித்து வந்துள்ளனர். மகள் பராமரிப்பில் இருந்த இவர்களை சில மாதங்களாக அவர் கைவிட்டதாக தெரிகிறது. இதனை அறிந்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் முதியவர்கள் இருவருக்கும் உணவு வழங்கி வந்துள்ளனர். ஆனால் பொங்கல் திருநாளுக்கு அனைவரும் சொந்த ஊர்களுக்கு சென்றுவிட இந்த வயதான தம்பதி உணவு, தண்ணீர் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்துள்ளனர். இதனை அறிந்து அங்கு வந்த போதிமரம் முதியோர் இல்லத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இருவருக்கும் உணவு கொடுத்து தங்களுடன் அழைத்துச் சென்றனர்.
குறைந்தபட்சம் ஒரு 10 நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பாடு காணோம், தண்ணி குடிக்க காணோம். அக்கம் பக்கம் கொடுத்துருக்காங்க சார். அவங்க வந்து பொங்கல் லீவில் எல்லாருமே வந்து உறவுகளும் போயிட்டதால அவங்க சரிவர கவனிக்க முடியல அவங்களால. இன்னொன்று, இந்த தகவலை எங்களுக்கு அக்கம் பக்கம் தான் சொல்லியிருக்காங்க. கதவு திறந்த உடனே தண்ணி தண்ணின்னு சொல்லி ரொம்ப தண்ணிக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. தண்ணி கூட ஒரு வாரமாக குடிக்க காணோம். அக்கம் பக்கம் இருக்கவங்க தான் வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.